பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ், பொறாமை, பெருமை, மனிதருக்கு உரித்தான சுயநலங்களிலிருந்து எம் அனைவரையும் பாதுகாப்பாயாக. இந்த உயர்ந்த சபைக்கு பணிவு எல்லோரையும் நம்பளித்தவனாக அனைவரும் புரிந்து கொள்ளவும். வேதாந்தி தொடர்பான நினைவேந்தல் நிகழ்வுக்கு நான் ஒரு பார்வையாளனாகத்தான் வந்திருந்தேன். தோழமை சட்டத்தரணி ராஷ் முகமது தான் சொல்லியிருந்தார், இந்த நிகழ்வில் ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு. நான் அவ்வாறு தான் பேச உள்ளேன். சுமார் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னர் தான் வேதாந்தியோடு மிகவும் குறுகிய கால நட்பு ஏற்பட்டது. நான் நினைப்பது போல் இங்குள்ள பலர் வேதாந்தியோடு சுமார் முப்பது வருடங்கள் உறவாக இருக்கக்கூடும். நான் தான் ஆக இளையோனாக இந்த சபையில் இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வேதாந்தியுடைய கவிதைகள், ராசி முகமது வைத்திருந்த வேதாந்தி கவிதைகள் எனும் நூலை நாங்கள் தான் தொகுத்திருந்தோம். நானும் சட்டத்தரணி தோழமை ஆசாத் அவரும் தான் இரண்டு பேரும் சேர்ந்தும் அந்த கவிதைகளை வெளியிட்டிருந்தோம். அதில் முஸ்லிம் தேசிய இழப்பூட்டு முஸ்லிம் தேசிய ஆய்வு மையம் என்று சொல்லி நசார் மாமா, அருஸ் அவரோட தொடர்பான பலர் அதில் இருந்தார்கள். முசாமில் காக்கன்று பெயர்கள் விடுபடக்கூடும், அது யாரும் கோவித்துக் கொள்ளக்கூடாது. அந்த நிகழ்வில் அந்த கவிதைகள் எல்லாத்தையும் நூலுருவாக்கும் போது வேதாந்திக்கும் எனக்கும் சின்ன ஒரு முரண்பாடு வருகின்றது. நான் சொல்கின்றேன், அஷ்ரப் அவர்கள் நான் எனும் நீ நூலில் வேதாந்தியுடைய கவிதைகளை பதிவு செய்துள்ளார். அதே போல உங்களுடைய வேதாந்தி கவிதை நூலில் அஷ்ரப் அவர்களுடைய கவிதைகளை பதிவு செய்வது பொருத்தம் என்று சொன்னேன். அவர் வேதாந்தி இறுதி வரை உடன்படவில்லை. சுமார் ஏழு நாட்கள் இருக்கும் நான் அவருடைய தொலைபேசியை நான் துண்டித்து விட்டிருந்தேன். பிறகு இறுதியாக அவர் வந்து அதை ஏற்றுக்கொண்டார். அந்த காரணத்தை நான் இதே சொல்லுகின்றேன் என்று சொன்னால், அவர் முகத்தாட்சனை பார்க்கக்கூடிய ஆள் அல்ல. அவர் தேவையில்லைண்டா தேவையில்லை தான், தேவைண்டா தான் தேவையில்லை, ரெண்டுக்கும் இடையில் அவர்கிட்ட ஒரு நிலைப்பாடு இல்லை. அவர் எதையும் நேரடியாக பேசக்கூடியவர். அதன் பிறகுதான் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் வேதாந்திக்கு எழுதிய கவிதை நூலை, அந்த கவிதையை நூலில் போட்டு பிறகு அதை ஒரு பெரிய ஒரு விழாவாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏழாம் மாதம் ஏழாம் தேதி கொண்டாடினோம். அந்த நிகழ்வுக்கு என்னைய தலைமை தாங்க சொன்னார். எனக்கு வயது அந்நேரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு. நான் சொன்னேன், சார் உங்களுக்கு அந்நேரம் எழுபது வயசு, எனக்கு இருபத்தஞ்சி வயசு, அறுபது பொருத்தம் இல்லைன்னு சொன்னேன் நான். அவர் எங்களோட வீட்டை வந்து விஷயத்தை சொல்லியிருந்தார். இல்லை இல்லை நீங்கள் வாங்கன்னு சொல்லி அப்புறம் நான் அந்த நிகழ்வை தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தியிருந்தோம். அது என்னுடைய பங்களிப்பல்ல, அவரோடு சார்ந்திருந்த அத்தனை பேருடைய ஒவ்வொரு வியர்வை துளியினால் தான் அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த முடிந்தது.
மேலும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர் கொஞ்சம் சுகவீனமாக இருந்த நேரத்தில் அவருக்கு ஏதோ ஒரு நிகழ்வு ஒன்று செய்யணும்னு சொல்லி இங்கே இருக்கிற அத்தனை தோழமைகள் பெரும்பாலானவர்கள் யோசித்தார்கள். அதில் சிலருடைய பெயர்கள் விடுபட்டிருக்கலாம், சிலர் அந்த நிகழ்வுக்கு அழைக்கப்படாமல் இருந்திருக்கலாம். அந்த நிகழ்வில் ஒன்பதாவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு நிகழ்வை நடத்தியிருந்தோம். அதை பலர் பாராட்டியிருந்தார்கள், ஒரு சிலர் அந்த நிகழ்வை விமர்சித்திருந்தார்கள். நாங்கள் ரெண்டையும் ரெண்டு கண்ணாத்தான் பார்க்கணும். விமர்சனமும் பாராட்டும் ரெண்டும் சமனானதுதான், அதில் எந்த வேறுபாடும் இல்லை. வேதாந்தி ஏற்கனவே அவர் சொன்னது போல வேதாந்தி அவருடைய கவிதையில் ஒரு இடத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னால், இன்னும் பல பகல்களில் குரு குருதி வியர்வை சிந்தலாம், இன்னும் பல இரவுகளை நாம் மரண மூச்சில் கழிக்கலாம், ஆன ஆயினும் நமது சுதந்திரத்தை பெறும்பரை, நமது இறுதி மூச்சு பெறும்பரை நாம் என்ன கூடாது, நம்முடைய இது அடங்கக்கூடாது என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பலஸ்தீனத்தை சாயலாக கொண்ட ஒரு கவிதை ஒன்று எழுதியிருப்பார். அதை ஏன் சொல்ல நினைச்சுன்னா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த அந்த எண்பதாவது நிகழ்வு கூட நடத்துமோன்னு சொன்னா தெரியும், பெருசா விரும்பல அவர். அவர் அந்த விருப்பம் ஒன்று இருந்துச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிறார்கள் எல்லாரும் போய் கூப்பிட்டது, சார் இப்படி நடத்தமாட்டது பிறகு பிறகுதான் யோசிச்சு சொன்னார், அது சரியான்னு சொன்னார். நாங்கள் இந்த கொக்கோ கார்டனில் மிகவும் சிறப்பாக நடத்தியிருந்தோம். வெளிநாட்டில் இருக்கிற பல பிள்ளைகள் ஏன் நான் சொல்லணும்னு சொன்னால், வேதாந்திக்கு எண்பது வயசு, அவரோட இருந்தாக்கள் இப்படி நிகழ்வு நடத்த போகிறோம்டான்னு தெரியும். வெளிநாட்டில் எங்கே இருந்தெல்லாம் அந்த நிகழ்வுக்கு பணம் அனுப்பியிருந்தார்கள், யாருன்னு கூட தெரியாது. அவர்களுடைய பேர்கள் இங்கே விடுபாடலாம் என்ன நபில்காகா எல்லாருக்கும் தெரியும் இங்கே இருந்து. அப்போ அந்த நிகழ்வுக்கு பல பேர் காசு அனுப்பியிருந்தாங்க. அப்படி ஒரு என்ன செஞ்சாங்க, வேதாந்தியோட நல்ல ஒரு மொஹப்பத்தா இருந்தாங்க. இதுக்கு என்ன பிரச்சனைனா, வேதாந்தி அவங்களுக்கு தொழில் கொடுத்ததும் இல்லை, அவங்களோட என்ன செஞ்சதும் இல்லை, பெரிய உறவு ஒன்றும் இல்லை. அவருடைய பேச்சு, எழுத்துக்கள், நூல்கள் வாசிச்ச நேரம் அப்படியான ஒரு உறவு மூலத்தான் அது செஞ்சிருந்தார். இறுதியாக வேதாந்திர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு அஞ்சு மாதத்துக்கு முந்தி நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னா, அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஹாஜத் ஒன்று இருந்துச்சு. அவரை சிறுகதைகள் எல்லாம் மிச்ச நாள் அது காணாமல் போய்விட்டதுன்னு சொல்லி பெரிய ஒரு ஹாஜத் ஒன்று இருந்துச்சு. அந்த சிறுகதைகளை தோக்குறதுல நம்மளோட சித்திக்காக்கா அக்கறை ஊரான் மிக சிரேஷ்ட எழுத்தாளர் சித்திக்காக்கா அவருடைய பங்களிப்பு மிகவும் பெருமதியானது. அப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னால், அப்போ ஒரு முறை பேசு அவர் அடிக்கடி பேசும்போது சொல்லுவார், இப்போ நான் நல்ல சிறுகதை எழுதியிருந்தடாப்பா, நல்லா எழுதினேன்னு சொல்லுவார். அப்போ பிறகு நான் சித்திக்காக்க என்கிற தோழமைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சுவடிகள் கூடத்தில், தேசிய சுவடி கூடத்தை சென்று பழைய பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து சிறுகதைகளை தொகுத்து எடுத்தோம். நாங்கள் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த புத்தகத்தை வெளியிட்டது தான். வெளியிட்டோட அப்படியே சார் உள்ளுக்கு போனவர், ஊட்ட போனவர் அதோட கட்டிலுக்கு அப்படியே போயிட்டார். அவர் கடைசி வரைக்கும் எலும்பில்லை. நான் சொல்றது சரியா இருக்கும் என்ன என்ன காக்கா, நான் நான் சொல்றதுல பிள்ளை இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன் நான். அந்த அவருக்கு ஒரு பெரிய ஒரு வேதனை ஒன்று இருந்துச்சு. என்னன்னு சொல்லி, இந்த நாம் இந்த சமூகத்துக்கு நிறைய விஷயம் செஞ்சிருக்கோம். இப்போ நான் நான் ஏன் அதை சொல்கிறேன்னு சொன்னால் உரையாற்றலை சும்மா உங்கள்கிட்ட கதைக்கிறேன். ஏன்னு சொன்னால் பிற்பட்ட காலங்களில் கொஞ்சம் கூடுதலாக நெருக்கமாக இருந்த பலரில் நானும் ஒரு சின்ன ஒரு ஆளாக இருந்திருப்பேன். அப்போ அவர் என்ன எழுதினாலும் எடுத்துக்கு அந்த நைட்டை காட்டுவார். அது முஸ்லீம் சமஷ்டி, அதை ப்ரூஃப் கடைசியாக நான் தான் பார்த்தது. முஸ்லீம் ஆட்சி அந்த நூல், அதை நான் தான் ப்ரூஃப் பார்த்தது. முஸ்லீம் தேசிய கூட்டமைப்பு அவர் எழுதினது, அதை நான் தான் பார்க்கணும். அவருக்கு பார்த்தா தான் அவருக்கு திருப்தி, இல்லைன்னு சொன்னால் அப்படியே வச்சுட்டு போய்த்துடுவார். இப்படியான ஒவ்வொரு படிமுறையாக வந்து வந்து கடைசியாக சிறுகதை நூல் அவர் வெளியிட்டும். அதோடு அப்படியே மனஸ்தாபத்தில் அப்படி மனசு அப்படி மனம் அடங்கி, நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க அந்த ஈரல் அடங்குறேன்னு சொல்லுவாங்க, அப்படி அடங்கி அப்படியே போனவர் போனதான். நான் கடைசியாக போனேன் நான் அவர் வீட்டை பார்க்குறதுக்கு போனேன். உள்ளுக்கு போகிறதுக்கு எனக்கு மனம் இல்லை. ஏன்னா அவர் அந்த ஊஞ்சல் ஆடி கதைச்சி பேசி கையை வைத்து தான் நான் பார்த்திருக்கோம். அப்படி அப்படி கட்டிலே நான் சொல்ல எல்லாருக்கும் அதே உணர்வு இருந்துச்சு, எனக்கு மட்டும் இல்லை. அவர் கட்டிலிருந்து என்னை கண்ட உடனே அப்படி கூப்பிட்டார். கூப்பிட்டு அவரை அவரை மேசையில் குச்சி முட்டாஸ் குச்சி முட்டாஸ் பக்கெட் இருந்துச்சு. அது ஒரு ஆளை கூப்பிட்டு தாங்கன்னு போட்டு எனக்கு ஒன்று தந்தார். நாங்கள் வெற்றி கொள்ளுங்கோ சொல்லி போட்டு சொன்னார். நான் பிரதிநிதி, என்னென்றாலும் எனக்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு அப்படி இருந்தார். இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு சில நாட்களில் கொஞ்சம் காலத்து ஷோர்ட் பீரியடுக்குள்ளே ஆள் மரணத்து போய்த்தார். இன்னால் ஒன்னால் ராஜூன். நம்ம இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இதே ஒரு நிலை தான் எம்ஐஎம் மூடின் சாருக்கு நடந்தது. எம்ஐஎம் மூடின் சார் நம்ம வேதாந்தியை கதைக்கிற அளவுக்கு எம்என் எம்ஐஎம் மூடின் சார் நம்ம ஒருத்தரும் கதைக்கல. நிச்சயம் ரெண்டு பேரும் கதைக்கப்பட்டிருக்க வேண்டிய ஆட்கள். எம்ஐஎம் மூடின் சார் நமக்கு செஞ்சிருக்கிற பணி பெரும் பணி. இந்த விஷயத்தை Segu Issadeen சார் உணர்ந்திருந்தார். என்னென்று நம்மளோட மூடின் காக்காக்கு நாம் ஒன்றும் செய்யலைங்கிற ஃபீலிங் அவருக்கு இருந்துச்சு. அடிக்கடி சொல்லுவார். நான் சொன்னேன் சார் மூடின் சாருக்கு நாங்கள் ஒரு முத்திரொண்டு ஸ்டாம்ப் ஒன்று வெளியிட போகிறோம்னு சொன்னால் தெரியும். அவர் சொன்னார் கட்டாயம் வெளியிடுண்டா நீங்கன்னு சொன்னார். அப்போ சார் நீங்கள் எப்போ வெளியிடுறோம் எப்போ வெளியிடுறோம்னு அடிக்கடி கேட்க துவங்கிட்டார். என்ன மூடின் சாருக்கு ஒரு ஸ்டாம்ப் வெளியிடுறது என்னன்னு பார்த்தா நீங்கள் முத்திரை வெளியிட்டா தான் அதை கடிதத்தில் ஒட்டி போட்டு அந்த புறச்ச தலையில ரெண்டு குத்து குத்தணும்டா அப்படியான ஒரு ஆள் அவராரு எம்ஐ மூடின் சாருக்கு அப்படி சொல்லுவார். ஒரு நாள் நான் கடைசி காலத்தில் எம்ஐ மூடின் சாரோட கடும் நெருக்கமான ஒரு உறவு இருந்துச்சு எனக்கு. மூடின் சாரோட ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, நான் அதை நீங்கள் யாரும் நெகட்டிவ் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் கடும் போவட்டாக பேசக்கூடியவர். போவட்டுன்னு சொன்னால் கடும் உறவானாக்கள். மூடின் சாருக்கு கடும் நெருக்கமான உறவாக உறவு இருப்பாங்க. எனக்கு உறவு இல்லை, ஆனால் நான் ஒரு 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 பழைய அடிப்படையில் அவர் வெரி போவட்டாக கதைப்பார். எப்படி கதைப்பாருன்னு சொன்னால் அவர் காலையில் பத்து மணிக்கு வீட்டை வாங்கன்னு சொன்னால் நம்ம பத்து மணிக்கு போகணும். நாம் ஒரு பத்தே காலுக்கு போனோம்னு சொன்னால் அவர் சொல்லுவார், எனக்கு என்ன உங்களுக்கு தந்த டைம் பத்து மணி தான், நீங்கள் பத்து மணி தான் பெறணும், எனக்கு வேலை இருக்கு. நாம் ஒரு டைமில் வந்து சில நேரங்கள் ஆட்கள் போயிட்டு அவரை கதவை தட்டி கூப்பிட்டு ஒரு கதவை திறந்த ரெண்டா அவர் கேட்பார், என்ன நீங்கள் யாருன்னு கேட்பார். சார் சும்மா வந்தேன்னு சொன்னால் மூடின் சார் சொல்லுவார், எனக்கு வேலை இருக்கு, நீங்கள் சும்மா வந்திருக்கீர்கள், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லுவார். நான் என்ன சொல்றது அவரை குறைபாடு இல்லை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். என்ன அவர் கடும் வேலைக்குரிய ஆள், வாசிக்கிறாள், எழுதுறாள், பெரிய பெரிய டாக்குமெண்ட்ஸ் முஸ்லீம் சமூகத்துக்கு டாக்குமெண்ட்ஸ் செஞ்சாள், பெரிய ஆள். அப்போ அவருக்கு ஒரு கவலை ஒன்று இருந்துச்சு எம்ஐ மோடி சாருக்கு என்னன்னு சொன்னால், நம்மளை இந்த ஊர் எந்த ஊர் இந்த அக்கறை பார்த்து நாம் எவ்வளவு செஞ்சிருக்கோம் இந்த டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லி இந்த ஊர் நாம கொண்டுமே செய்யலைன்னு சொல்லி பெரிய ஒரு மன வருத்தம் ஒன்று இருந்துச்சு. அப்போ நான் போன டைம் எல்லாரோட மிச்சம் மிச்சம் நெருக்கமாக கழிச்சி போகலான். அப்போ அவர் சொன்னார், நான் அந்த கல்முனை கரையோர மாவட்டம் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செஞ்சிருக்கிறேன், அது பாண்டிச்சேரியை பற்றி பேஸ் பண்ணி தான் எழுதியிருக்கேன்னு சொன்னார். அப்போ நான் எனக்கு ஒரு கொஷன் ஒன்று இருந்துச்சு என்னன்னு சொன்னால், அப்போ நீங்கள் கல்முனை கரையோர மாவட்டம் உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நம்ம ரோட் தானே, ஒரு மெயின் ரோட்ல காணிகள் எல்லாம் இருக்குது. மெயின் ரோட்டில் காணிகள் இந்த நம்மளோட நிலம் இருக்குது, காணிகள் இருக்குது சிங்கள ஏரியாவுக்குள்ளே. அப்போ நீங்கள் தனியான ஒரு நிர்வாக மாவட்டத்தை கோருவேலன்னு சொன்னால் அந்த இருக்கிற பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களுக்குரிய நீர் எங்கேருந்து வரணும்? பதுளையில இருந்தால் நீர் வரணும், அங்கே மலையகத்திலிருந்து தான் இந்த தாழ்வு பகுதிக்கு நீர் வரணும். அப்போ அது எப்படி அது அடிப்படையில் சாத்தியப்படும் என்று கேட்டேன். அப்போ மூடின்னு சார் யோசிச்சு போட்டு சொன்னார், நீ சொல்றதுல ஒரு சரிய ஒன்று இருக்கி, நான் அதை ஒரு ஒரு தத்துவ ரீதியாக நான் அதை எழுதியிருக்கிறேன், நடைமுறை ரீதியான இப்படியான பிரச்சனை இருக்குன்னு சொன்னார். அந்த நிலைப்பாட்டில் எங்களுக்குள்ள அந்த உறவு பெருசாகி ஒரு மூடி சார் சொன்னார், கடைசியாக மகுத்தாரத்துக்கு ஒரு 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 கொஞ்ச காலத்துக்கு முந்தி ஷேய் செடின்னு சார் என்னோட சொன்னார், நீங்கள் மூடின்னு சார்கிட்ட கேளுங்கோ, அவர் எப்படின்னு சொன்னால் சில நேரம் தான் அவர் என்னைவார், அவர் ஓம் இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுவார், கேளுங்க உங்களுக்கு ஒரு விழா நடத்த போகிறோம், நாங்கள் எங்கே அக்கரைப்பட்டில் ஒரு விழா நடத்த போகிறோம், நீங்கள் அவரோட உறவு தானே கேட்டு பாருங்க, ஓமன்னு சொன்னால் நாம் என்ன செய்வோம், நம்ம கூட்டிக்கிறோம். அப்போ நான் போகிறேன், போன உடனே சர்ஜுன் வாங்கன்னு கூப்பிட்டார், நல்லா கூப்பிடுவார் சிரிச்ச முகத்தோட. வைஃபை கூப்பிட்டு சர்ஜுன் வந்துருக்கு டீ எடுத்துக்குவாங்க. நான் என்ன அதை சொல்லுவேன்னு சொன்னால், அதை பெர்டிகுலராக சொல்லுவேன்னு சொன்னால், அந்த அந்த மஹப்பத்துண்டா தான் அவர் காடு மஹப்பத்தாக இருப்பார், இல்லைன்னு சொன்னால் இருக்க மாட்டார். டீ எடுத்துக்குவாங்கன்னு சொல்லி டீயை தந்து போட்டு நான் கூப்பிட்டு இப்படி தான் ஷேவி செடின்னு சார் விரும்புகிறார், அவரோட சாந்தாக்கள் எல்லாரும் விரும்புகிறாங்க, அவங்களுக்கு நிகழ்வு நடத்துவோம்னு சொல்லி. அப்புறம் மொய்தீன் சார் சொன்னார், நீ கூட்டிக்கு போவையான்னு கேட்டார். மொய்தீன் சார் நீ கூட்டிக்கு போயான்னு கேட்டார். நான் கூட்டிக்கு போகிறேன்னு சொல்லி ஏசி பாசியில் நான் அவர் வீட்டிலிருந்து அவரையும் அவர் மனைவியும் கூட்டிக்கு வந்து இந்த நம்மளோட உதுமல்ல பிரின்சிபல் வீட்டுக்கு முன்னுக்கு அவர் அவங்க வீட்டில் நித்தாட்டி ஷேகு செடின்னு சார் அக்கரைப்பட்டில் பெரிய ஒரு நிகழ்வு ஒன்று நடத்தி அவருக்கு மூதறிஞர் எம்ஐஎம் ஓடினு சொல்லி பட்டம் கொடுத்திருந்தார். எம்ஐஎம் மொய்தீன் சார் அந்த பட்டத்தை எடுத்துக்கு வந்து அவருக்கு பட்டம் பெருசு இல்லை, இந்த ஊரை பார்த்தார். அவர் ஊர்லேக்கு ஒவ்வொரு முகங்களை பார்த்தார். வீட்டை கூட்டிக்கு வந்து அவர் கட்டையில் இருத்தாட்டின கையை பிடிச்சி குளறினார் மொய்தீன் சார். வாழ்க்கையில மறக்க மாட்டேன், நான் வாழ்க்கையிலே இந்த நிகழ்வை மறக்க மாட்டேன். நான் சொல்ல நான் செஞ்சேன் இல்லை, ஒரு ஊர் பிரதிநிதி சார்பாக நாம் எல்லாரும் செஞ்ச சேர்ந்து செஞ்ச நிகழ்வு தான் அது. அந்த அவருடைய அந்த நன்றிங்கிறது எல்லாருக்கும் உரியதான். நாம் ஏன் அதை சொல்லணும் அந்த இடத்துல? இப்படித்தான் நம்முடைய இங்க முன்னுக்கு இருக்கிற ஆட்கள் கூட ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு ஆளும் இந்த சமூகத்துக்கு பின்னணியாக பல நிகழ்வுகளை பல தெரியாம பல முக்கியமான விஷயங்களை செஞ்சிருப்பாங்க. நாம் அந்த அடையாளம் கண்டு அவங்கள என்ன கௌரவிக்கிறது, அவங்கள போற்றுறது, அவங்களோட நாலு பேர் கூடி கதைக்கிறது. அப்ப நஜிமுதீன் சாரும் ஹாசிம் சாரும் வேதாந்திர வீட்டை வந்து போயிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீர்கள், ஊஞ்சல்ல கவிதை பாடுற வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். இப்போ நான் போகிறேன்னு அவர் சொல்கிறார், இப்படி நஜிமுதீன் சாரும் ஹாசிம் சாரும் வந்து போகிறாங்க, ஒரு கவிதை நிகழ்வு நடத்தணும்னு சொல்லுவாங்க, நான் போவோமான்னு கேட்கார். நான் நல்லா போவோம் சார்ன்னு சொல்லிக்கிந்த மூணாவது ஆண்டு என்னையோ ஹாசிம் அவர் நஜிமுதீன் சார் மௌத்தா போயிட்டார். இவர் சரியான கவலை, இவருக்கு இவருக்கு மௌத்தானது எப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு தாங்க இல்லாத ஒரு கவலை. ஆனால் அவர் ஒரு மனதில் ஒரு அந்த கவலை இருந்தாலும் அவர் அந்த அரசியல் ரீதியாக அவர் என்ன செய்வார்னு சொன்னால் அடிக்கடி அதை சொல்லி காட்டுவார். அவங்க என்னதான் என்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் எனக்கு வாக்களிக்கலை என்ற ஒரு விஷயத்தை அவர் அடிக்கடி சொல்லி காட்டுவார். அவருக்கு மட்டும் இல்லை, அவருடைய நட்பு ரீதியான பலருக்கு அதை சொல்லிக்கார். அவர் இந்த எப்படி அவர் அவர் மனசு அவர் எப்படி அவர் பின்னர் அவர் திடகாத்தப்படுத்திக்காருன்னு சொன்னா, அவர் அந்த சித்திக்காகம் ஒரு கவிதை ஒன்று போட்டிருந்தார். எல்லா வெற்றியையும் பார்த்திருக்கேன், எல்லா தோல்வியையும் பார்த்திருக்கேன், ஒன்றும் இல்லை. என்ன சித்திக்காக்கா ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அதில் போட்டிருந்தார் அவர். அப்ப என்ன அவர் நிலப்பாடால் இருக்கேன்னு சொன்னா, ஒன்றும் இல்லை, இதுல நாம் இந்த சமூகத்துக்கு இவ்வளவு செஞ்சும் இந்த சமூகம் நமக்கு ஒன்றும் செய்யலை. ஒன்றும் பண்ண என்ன, ஒரு வாக்களிக்கலை, இவங்க நம்மளை ஒரு பிரதிநிதியாக தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பலைங்கிற கதையை அவர் தொடர்ச்சியாக காய்ச்சிருப்பார். ஆனால் இறுதி காலங்களில் இந்த எண்பதாவது பிறந்த நாள் நிகழ்வு நாம செஞ்சோம் தானே, அது அவருக்கு வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. அந்த நிகழ்வோடு அவர் அப்படி என்ன செஞ்சிட்டார், அவர் ஈரல் அடங்கி அந்த விஷயத்திலே அப்படியே போயிட்டு ரூமில் இருந்தவர் கடைசியாக அந்த புத்தக சிறுகதை புத்தக வெளியீட்டுக்கு வந்தவர். அதுக்கு பிறகு ஏழாம் போயிட்டு பலருக்கு ஏழாம் அவருக்கு ஏழாம் போய் பலர் வந்து பார்த்தாங்க இருந்தாங்க. அந்த நான் அந்த எண்பதாம் நிகழ்வுல சொன்னதை தான் இங்கேயும் சொல்றேன். நான் அவர் ஒரு politician, he is a politician. அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளரை தாண்டி நம்மளுக்கு அவர் ஒரு எழுத்தாளர், கவிஞர், சிறுகதையாளரை தாண்டி அவர் ஒரு பொலிட்டீஷியன், அதை நமக்கு நல்லா தெரியும். பொலிட்டிக்கலுங்கிறது என்னன்னு சொன்னா அறம் பிழைத்தோருக்கு அரசியல் கூட்டம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொன்னா அந்த பொலிட்டிக்குள்ள ஒரு ஆள் வருவாருன்னு சொன்னா அவருக்கு எல்லாம் பார்க்கறதெல்லாம் கை தட்டுற மாதிரி தான் நிற்கும். சும்மா ரோட்டால போகக்குள்ள கூட கூடியிருக்கிறார்கள் அவரை பார்க்குற மாதிரி தான் அவருக்கு ஒரு ஃபீலிங். அவருக்கு என்ன இருக்கு, அவருக்கு இல்லை, பொலிட்டீஷியனுக்கு ஒரு ஃபீலிங் வர. அப்படி எல்லாரும் நம்மளை பத்தி கதைக்கிறது, நம்மளை பத்தி பேசுறாங்க, நம்மளை பத்தி தான் எழுதுறாங்க, நம்மளை பத்தி தான் எல்லோரும் சிந்திக்காங்கன்ட்டு பொலிட்டீஷியன் சிந்திக்காங்க. அவங்களோட நிலைப்பாடு, மென்டாலிட்டி. இப்போ அப்படியான ஒரு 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 நிலைப்பாட்டில் இருந்தவருக்கு அவருக்கு பிற்பட்ட காலங்களில் எதுவுமே நடக்கலைங்கிற ஒரு மனக்குரல் ஒன்று இருந்துச்சு, பெரிய பெரிய குறைபாடு ஒன்று இருந்துச்சு. அது எல்லாரும் சேர்ந்து நாம நிறைவேற்றி நம்ம அந்த எண்பதாம் நிகழ்வு நிறைவேற்றினோம். பலர் வந்து சொன்னாங்க, தம்பி இது முன்மாதிரியா இருக்கணும் இந்த நிகழ்வு, இப்படி நம்மளோட ஊரில் இருக்கிற முதுசங்கள் எல்லாருக்கும் இப்படி பாராட்டுறதுக்கு மகுத்தாரத்துக்கு முந்தைய நாம செய்யணும். வேற கூடி மகுத்தாரத்தை போறோம், இங்க இருக்கிற வேதாந்தி மகுத்தாரத்தை போறோம், எல்லா தலைவர்மார்கள் வந்து அவர் கடுமாள் அப்படி இப்படி அவர் அவரை மாதிரி ஆள் இல்லை பாப்பா எங்கிறதெல்லாம் என்ன என்ன நிலப்பாடு, அது என்ன நிலைப்பாடு முந்தி சொல்லணும். நாம என்ன உசிரோடு இருக்கக்கூட உங்களோட புள்ள என்ன சரி என்னன்றதை நாம சொல்லணும். அதான் அந்த கட்ஸ் என்ன, இல்லாட்டி வேலை இல்லை. நம்ம செஞ்ச மாதிரி இன்னும் நம்மளோட சமூகத்துக்குள்ள நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க அதை அரசியலை தாண்டி என்ன செய்யுங்க, அவங்க எழுத்து ரீதியாக இருந்திருப்பாங்க, அவங்க சமூக ரீதியாக காணி அளந்திருப்பாங்க, சின்ன சின்ன குளங்கள் வெட்டியிருப்பாங்க. அப்படி இப்படி எப்படி நமக்கு தெரியாது. நம்மளோட சமூகத்துக்குள்ள நிறைய பேர் நிறைய உதவி செஞ்சுக்கிருக்காங்க. நமக்கு தெரியாம எவ்வளவு பேர் எத்தனை எல்லாம் செய்கிறாங்க. நாம அவங்கள பற்றி அவங்களுக்கு என்ன கௌரவிக்கிறேன். அதை விட வேறு என்ன இருக்கு மனுஷனுக்கு? ஒரு ஆளை கௌரவிக்கிறத விட இந்த உலகத்துல என்னடா பாருங்க, அது என்ன அற்ப சந்தோஷம் தானே அது ஒரு இல்லையா? அந்த சந்தோஷத்தை நாம் எல்லாருக்கும் வழங்கணும். நம்ம அவர் கொடுத்திருக்கிறோம். அவர் பொலிட்டீஷியனாக இருந்ததால அவர் நிறைய அவர் மீதான குற்றங்கள் குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடுகளையும் குற்றங்களையும் எல்லோரும் மன்னிக்கணும். அவரால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று பலர் கருதக்கூடும். அது எல்லாரும் மன்னிங்கோ. அவருடைய கபருடைய கபரு அல்லாஹ் என்ன செய்யணும், விசாலமாக்கணும் நான் வேண்டுறேன். அதே போல அவருடைய மகன் அஷூர் Segu Issadeen இறுதியாக ஒரு நிகழ்வு ஒன்றை செஞ்சிருந்தார். மிகவும் முக்கியமான நிகழ்வு, பாராட்டக்கூடிய நிகழ்வு. என்னன்னு சொன்னால், அவர் மரணத்துக்கு ஜனாசா தொழுகு வைக்கிற நேரத்தில் பலர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் தொழுவிக்கேன் தாங்கன்னு சொல்லி. அது சில மௌலிமார்களும் கேட்டிருந்தாங்க. அவர் என்ன செஞ்சிருந்தாருன்னு சொன்னால், நலீம், என்டி நலீம், நலீம்னு சொல்லி அவர் கூட இருப்பார். யார் சேகு இஸ்ஸதீன் கூட மிச்சங்காலமாக கூட இருக்கிற நலீம், அவரை கூட்டித்தான் நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவரை கூட்டித்தான் தொழுவிச்சார். அப்போ அவர் அது ஒரு முன்மே முன்மாதிரியான நிகழ்வு. என்னன்னு சொல்லி வேதாந்தியும் என்ன போன்ற சின்ன சின்ன குடும்பம், வறிய குடும்பம் தான். நாம் நான் ஒரு வறிய குடும்பத்தால் இங்கே இருக்கிறார்கள் எல்லாரையும் பார்த்து ஒரு விவசாயி அப்படி இப்படி ஒரு வறிய குடும்பத்திலிருந்து பின்னுக்கு படித்து ஒரு ஆக்களை வந்திருப்பாங்க. அப்படியான ஆக்களை எல்லாரும் என்ன இது உயர்த்தூட்ட மாதிரி அசுர் சேகுச்செடின்னு என்ன செஞ்சாருன்னு சொன்னால், தந்தை சேரு கூட மிச்சங்காலமாக இருந்த ஒரு ஆளை கூப்பிட்டு நீங்கள் வாங்கண்டு தொழுவிச்சு அவரையும் கௌரவப்படுத்தினார். அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற குற்றங்கள், குறைகள், முரண்பாடுகள் எல்லாரும் மௌத்தா போய்த்துருவோம். எல்லாத்தையும் நான் மன்னிச்சு, ஆளுக்காள் நமக்குள்ளே இருக்கிற குரோதங்கள் எல்லாம் மன்னிச்சு, வேதாந்தி மேல் இருக்கிற குரோதங்கள் இருக்கு அதையும் மன்னிக்கணும் போன்றேன். அதே போல தோழர் ரியாஸ் குரான் அவர் வேதாந்தி தொடர்பாக அவர் புத்தகம் ஒன்று எழுதி கொண்டிருக்கிறாண்டு எனக்கு சொல்லியிருந்தார். அந்த புத்தகம் நல்லா வர வேணும்னு சொல்லியும் அதுக்காக நான் பிரார்த்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.